ஒரு ரகசியம் சூட்சுமமாக முருக வழிபாட்டில் சொல்லப்பட்டுள்ள ஒரு செய்தியை நான் சொல்லணும்னு கந்த சஷ்டி கவசத்துல ஒரு வரி வருது ஒரு நாள் முப்பத்தாறு சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கணுமா படிச்சா ஏழு மணி நேரம் ஆகும் நான் படிச்சிருக்கேன் ஆனா கலியுகத்துல கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கிறதுக்கு நேரம் இருக்காதுன்னு

வசர வாவத்துக்கு பின்னாடி போட்ட நபரத்தூக்கி பின்னாடி பவ வசர போட்ட ஒன்னொன்னு ஆறு முறை சொன்னா ஆறு முப்பத்தி ஆறு வரும் இப்படி சொன்னால் அஞ்சு கவசத்தை முப்பத்தி ஆறு முறை சொன்ன பலன் கிடைக்கும் இது கந்த சிஸ்டி கவசத்திலே சூட்சுமமா சொல்லப்பட்ட விஷயம் விஜைத் தொலைக்காட்சி மூலமாக உலகங்கும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களுக்கு இந்த செய்தி போய் சேரணும் அப்படின்றதுக்காக நான் இதை தெரியப்படுத்துறேன் ரொம்ப மகிழ்ச்சி அந்த முருக பெருமான் அழகான முருகனாக பழனியிலே அருள்பாலிக்கிறான் அவரை பற்றி பாடத்தான் அழகான பழனிமலை